கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தா சொர்க்கத்துக்கு டிக்கெட் வாங்கிட்டு போயிருப்பேன். வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு டெய்லி vlog டே 72. காலங்காத்தாலே எழும்பி எல்லா வேலையும் முடிச்சிட்டு ராஜா பகவத் ஸ்டைல இருந்து தேநீரை குடிச்சிட்டு, மன்னிக்கவும் தேநீர் இல்ல அது சுடுதண்ணி, பயிற்சி கூடத்துக்கு ரெடி ஆயிட்டு வெளியில வந்தா கிளைமேட் வேற லெவல்ல இருந்துச்சு. சரின்னு பைக் எடுக்கும் போது தான் ஒரு சம்பவம். ஹேண்டில்ல கையை பிடிச்சேன், ஏதோ நெளிகிற மாதிரி இருந்துச்சு. என்னன்னு பார்த்தா பாம்பு மாதிரி ஏதோ ஒண்ணு நெளிஞ்சிச்சு. ஆனா அது பாம்பு இல்ல, கன்ஃபார்மா தெரியும். சரி என்னவோ எதுக்கு அதை டிஸ்டர்ப் பண்ணுவான்னு ஒரு ஓரமா பிடிச்சி விட்டுட்டு நான் பயிற்சி கூடத்துக்கு வந்துட்டேன். இன்றைக்கு கன நாளைக்கு பிறகு சூரிய பகவான் வந்தார். எங்க போனீங்கன்னு கேட்க ஏதோ டிப்ரெஷனாம், அதான் கொஞ்ச நாள் லீவ் எடுத்தாராம். அவரும் பாவம் தானே. சரி இப்ப நம்ம வீடியோக்குள்ள வந்தா இன்றைக்கு பயிற்சி கூடத்துல பேக் அண்ட் பைசப் ஒரு 1 ஹவருக்குள்ள பயிற்சியை முடிச்சிட்டு கார்டியோ பண்ணிட்டு வர்ற வழியிலேயே முட்டையை வாங்கிட்டு வீட்டை வந்துட்டேன். வீட்டை வந்த கையோட ஒரு குளியல போட்டுட்டு வாங்கிட்டு வந்த முட்டையை ஆம்லேட் பண்ணிட்டு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் இருந்தேன். நேற்று கால் பண்ண தம்பி இன்றைக்கும் கால் பண்ணான். இன்றைக்கு என்னடான்னு கேட்டேன். அதே வேலையா இன்றைக்கும் பெறட்டாம். நான் வாரது கூட பிரச்சனை இல்லை, இந்த மழையை நினைச்சாதான் பயமா இருக்கு. ஏனண்டா நேற்று வாங்கின அடி அப்படி. சரின்னு ரெடி ஆயிட்டு அவன்கிட்ட போயிட்டேன். நான் எப்ப வெளியில வருவேன்னு பார்த்தோன்னு இருந்திருக்கு போல இந்த மழை. நாங்கள் நின்ற இடத்துல முன்னாலே இருட்டு பின்னாலே இருட்டு. ஆஹா புரிஞ்சு போச்சு. நாலா பக்கத்தாலையும் சுத்து போட்டுட்டாங்க.
இந்த வழியா எவனாவது போவானா? நீ சொல்லி தொலைஞ்சிக்கலாமல.
பிறகு என்ன செய்யறேன், தம்பியை கொண்டே வீட்டை விட்டுட்டு நான் தியேட்டருக்கு வந்துட்டேன். நான் பார்க்க வந்தது வேற மூவி, ஆனா அங்க போயிட்டு முடிவை மாத்திட்டேன். என்ன மூவி பார்த்தனண்டா இதுதான். படம் வேற இன்ட்ரெஸ்டிங்கா போச்சு. டிக்யூண்ட ஆக்டிங்குக்காகவே பார்க்கலாம். அப்படியே இன்டர்வலுக்கு ஒரு சிப்ஸ் பேக்கெட் வாங்கிட்டு வந்தேன். இப்ப பாக்குறத பார்க்க நான் ஏதோ சாப்பிட்ட மாதிரி இருக்கும், ஆனா ஒரு வாய் கூட சாப்பிடல. நல்லா பண்றாங்க ஐயா பிசினஸ். பிறகு படம் முடிய அப்படியே வீட்டை போயிட்டு திரும்ப டீ கடைக்கு வந்துட்டேன். அங்க போனா நண்பரும் வந்தார். அப்படியே அவரோட சேர்ந்து டீயை குடிச்சிட்டு வீட்டை போயிட்டு சாப்பிட்டு தூங்கி விட்டேன். அப்புறம் என்ன, நாளைக்கு பாப்போம்.